இதோ உலகுக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். தாவீதின் ஊரில் நமக்காக பாலன் இயேசு மீட்பர் பிறந்துள்ளார். வாருங்கள், நாம் அவரை கண்டு ஆராதிப்போம். அன்பிற்கும் பாசத்திற்கும் பிரியமான அருள் தேடல் டிவி நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் தாழ்மையான நன்றிகளை, கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே நான் தெரிவித்து மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். வருகின்ற இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்து இரண்டு மூன்று நாட்கள் இந்த திருவருகை காலத்தை மையப்படுத்தியும், குறிப்பாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடும் அர்த்தமுள்ள விதத்திலும் ஆசீர்வாதமாய் கொண்டாடுவதற்கு இந்த மூன்று நாட்களை நான் தயாரிப்பு தியான நாட்களாக எடுத்துக்கொள்ளுகிறேன். சரியாக மாலை ஏழு மணிக்கு அருள் தேடல் டிவி யூடியூப் சேனலில் உங்களுக்காக தியானம் வழங்க இருக்கிறேன். இந்த மூன்று நாட்கள் தியானத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் உற்சாகத்தோடு பங்கெடுக்க, தவறாமல் இதில் பங்கெடுத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, குறிப்பாக பிறக்கிற பாலன் இயேசு உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க இந்த தியானம் நிச்சயமாக பெரும் உதவியாக, எழுப்புதலாக, இறை ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே முழுமையான பங்களிப்போடு குடும்பமாக இணைந்து இந்த தியானத்தில் பங்கெடுப்போம். இதை ஒருவர் மற்றவருக்கு பகிர்ந்தளிப்பதன் வழியாக இன்னும் ஏராளமான மக்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு பயன்பெற்று இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். நன்றி.